العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت وأذنت لربها وحقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت. يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه. فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا. சூரத்துல் இன்ஷிகாக். சூரத்துல் இன்ஷிகாக் நாங்கள் இதுக்கு முன்னால சூரத்துல் புரூஜ் பார்த்தோம். சூரத்துல் இன்ஷிகாக்னு சொன்னால் பிளக்கக்கூடியது. வானம் என்ன செய்யும்? மறுமையுடைய நாள் ஏற்படுகின்ற நேரத்தில், உலகம் அழிகிற நேரத்தில் என்ன செய்யும்? வானம் பிளந்திடும். வானம் துண்டு துண்டாக, இதை சமா உன் ஃபத்தரத், அது மாதிரி இதுக்கு பின்னால வருகின்ற சூரா, வானம் என்ன செய்யும்? துண்டு துண்டாக உடைந்து போகும். அதே போன்று நட்சத்திரங்கள் எல்லாம் அப்படியே உதிர்ந்து விழுந்து விடும். இதை ஷம்சு குவிரத் என்ன செய்யும்? சூரியன் வந்து சுருட்டப்பட்டு விடும். இதெல்லாம் வந்து மறுமை நாள் நடக்கின்ற நேரத்துல ஏற்படுகின்ற அந்த நிகழ்வுகள். இதெல்லாம் வந்து ஒரு பிரமாண்டமான பயங்கரமான நிகழ்வா இருக்கும். இத சமா உன் ஷக்கத், வானம் பிளந்து விட்டால். வஅதினத் லிரப்பிஹா வஹுக்கத், அந்த வானம் வந்து வஅதினத் லிரப்பிஹா, தன்னுடைய இறைவனுக்கு செவி சாய்த்து கட்டுப்பட்டு பட்டுவிட்டால், வஹுக்கத், அது அதற்கு அது தகுதியானது, அது அவ்வாறு கட்டுப்பட வேண்டியதுதான் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அப்ப வானம் என்ன செய்யும்? துண்டு துண்டா பிளந்திடும். அது அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி. அல்லாஹ் என்ன சொல்வான்? வானமே நீ துண்டு துண்டாக உடைந்து போய்விடுன்னு சொன்னடிக்க என்ன செஞ்சிடும்? அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைக்கு அது கீழ்ப்படிந்து அது அவ்வாறே நடந்துடும். அப்ப அவ்வளவு பிரமாண்டமான படைப்பெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. இந்த வானம் பூமி எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுல இருக்கின்றது.
அல்லாஹ் குர்ஆன் இன்னும் இடத்துல கூறுகின்றான், யும்சிக சமா அன் துசூல் அன் தசூலா, வானம் வந்து வானம் பூமி எல்லாம் வந்து அப்படியே அப்படியே அந்த வானம் பூமி எல்லாம் அவனுடைய கட்டுப்பாட்டிலிருந்து அப்படியே அந்த என்ன இந்த அதிலிருந்து அப்படியே நகர்ந்து செல்வதை விட்டும் அல்லாஹ் தாலா என்ன செய்திருக்கின்றான், அந்த வானம் பூமியை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். அப்ப வானம் பூமி எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அல்லாஹ் தாலா எப்போது நாடுகின்றானோ அந்த நிலைமையில வானம் பூமியில என்ன செஞ்சிடும், அப்படியே அதெல்லாம் நகர்ந்து சென்று விடும், துண்டு துண்டாக உடைந்து சென்று விடும். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பல இடங்களிலே குறிப்பிடுகின்றான். எனவே வஅதினத் லிரப்பிஹா வஹுக்கத் வஇதல் அர்து முத்தத், அதே மாதிரி பூமி வந்து என்ன செய்யப்பட்டு விடும், அப்படியே அந்த பூமி வந்து இழுக்கப்பட்டு விடும். அந்த பூமி வந்து என்ன செய்யப்படும், தரமட்டமாக ஆக்கப்பட்டுவிடும். அப்படி ஆக்கப்பட்டு விட்டால் வஅதினத் லிரப்பிஹா வஹுக்கத், அந்த பூமியும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு செவிசாய்த்து அதற்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டால் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த வானம் பூமியெல்லாம் இந்த மறுமை நாளுடைய நிகழ்வு நடக்கின்ற நேரத்துல வானம் என்ன செஞ்சிடும், துண்டு துண்டாக உடைந்து அந்த வானம் வந்து இல்லாமலாகிவிடும். அதே மாதிரி பூமி வந்து என்ன செஞ்சிடும், தரமட்டமாகும். தரமட்டமாகும் சொன்னால் அல்லாஹ் தஆலா பல இடங்களை குறிப்பிடுகின்றான். மலைகள் எல்லாம் என்ன செஞ்சிடும், துண்டு துண்டாக உடைந்து அதெல்லாம் என்ன பஞ்சை போன்று மாறிவிடும். அதே மாதிரி இந்த பூமி வந்து அப்படியே தரமட்டமாக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பூமி முத்தத்தில் அர்து அதீம் மத்தல் அதீம், இந்த பூமி வந்து ஒரு தோலை வந்து எவ்வாறு அல்லாஹ் தஆலா அந்த தோல் வந்து எவ்வாறு நேராக சமப்படுத்தப்பட்டு இழுக்கப்படுமோ அதே மாதிரி பூமி தரமட்டமாக்கப்பட்டு என்ன செஞ்சுவிடும், அப்படியே இழுக்கப்படும். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், மனிதர்கள் எல்லாம் அந்த பூமியிலே ஒன்று திரட்டப்படுவார்கள், அவர்களுடைய கால் பாதம் வைக்கப்படுகின்ற இடம் மாத்திரம்தான் ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமா இருக்கும். அப்ப இந்த வானத்துல பூமியில வந்து மனுஷன் பிறந்தவர்கள் இறந்தவர்கள் இந்த பூமியில இதுவரைக்கும் வாழ்ந்தவர்கள் எல்லாருமே என்ன செய்யப்படுவார்கள், இந்த பூமியிலே ஒன்று திரட்டப்படுவார்கள். அந்த நேரத்துல அந்த மனிதர்களுக்கு அந்த பூமியில வந்து அந்த மஹ்ஷருடைய நேரத்துல அவனுடைய கால் பாதம் இருக்கின்ற அளவுக்கு மாத்திரம்தான் அவளுக்கு இடம் இருக்கும். நீங்க பாருங்க, இப்ப நாங்க இந்த ஹோல் எடுத்துக்கொண்டு சொன்னா நாங்க இவ்வளவு பேர் இருக்கிறோம். அப்ப இந்த மதீனாவுல இப்ப வாழ்ற எல்லாரையும் அதை செய்யலாம், ஒரு மைதானத்துல ஒன்று திரட்டலாம். எவ்வளவு பேர் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுல வாழ்றாங்க. ஆனா அவருக்கு நடமாட்டத்துக்கு இந்த பூமியில இடம் இருக்குது. ஆனால் இந்த பூமியில இதுவரைக்கும் வாழ்ந்தவர்கள் இருந்தவர்கள் எல்லோரையும் ஒன்று திரட்டினால் எந்த அளவுக்கு ஒரு பிரமாண்டமான ஒரு கூட்டம் சேர்வார்கள் என்று சொன்னால், இந்த பூமி தரமட்டமாக்கப்பட்டு மலைகள் எல்லாம் துண்டு துண்ட உடைக்கப்பட்டு ஒரு முழு மைதானமாக ஒரு தரையாக மாற்றப்பட்டதன் பின்னாலும் அவர்களுடைய கால் பாதங்கள் இருக்கின்ற அளவுக்கு தான் அவர்களுக்கு இடம் கிடைக்கும் என்றால் இவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் இருப்பார்கள். அவர்கள் எல்லோருமே அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஒன்று திரட்டப்படுவார்கள். இதழ் அருது முத்தத், பூமி வந்து என்ன செய்யப்பட்டுவிடும், இழுக்கப்பட்டுவிடும், அது தரமட்டமாக ஆக்கப்பட்டுவிடும். யா ஐயுஹல் இன்சானு இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் ஃபமுலாகி. மனிதனே, இன்னக காதிஹுன், நீ வந்து என்ன செய்கிறாய்? கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்றாய், நீ வந்து கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இலா ரப்பிக்க, உன்னுடைய இறைவனை நீ சந்திக்கும் வரையில நீ என்ன செய்கிறாய்? கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய நல்ல செயலோ கெட்ட செயலோ எதை நீ செய்தாலும் இலா ரப்பிக்க கத்ஹன் ஃபமுலாக்கி, நீ என்ன செய்வாய்? உன்னோட நல்லதை கொண்டு அல்லாஹ்வை சந்திப்பாய் அல்லது தீயதை கொண்டு நீ செய்கின்ற செயற்பாடுகளை நீ சுமந்தவனாக நீ அல்லாஹ்வை சந்திப்பாய். இலா ரப்பிக்க கத்ஹன் ஃபமுலாக்கி. அப்ப இந்த உலகம் வந்து ஒரு பயிற்சி களம். இந்த உலகம் வந்து என்ன? ஒரு பயிற்சி களம். நாங்க எதை நாங்கள் செய்கின்றோமோ அதனுடைய பெருப்பேரை தான் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம்? மறுமையிலே காணப்போகிறோம். நாங்க பார்க்கிறோம், சிறு வயசுல நாங்க படிக்கிறோம். படிக்கிற நேரத்துல யாரெல்லாம் முயற்சி செய்து படிக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த கஷ்டத்தை அவர் அந்த கஷ்டத்தோடு அவர்கள் படிப்பார்கள், அந்த கஷ்டத்தை அவர்கள் சுமந்து அவர்கள் படிப்பார்கள். ஆனால் அவருடைய பெருப்பேறு நல்லா இருக்கும். யாரெல்லாம் அந்த படிப்பு படிக்கிற காலத்துல வந்து ஒழுங்கா படிக்காம சொகுசா இருக்க பார்த்தார்களோ அவருடைய பெருப்பேறு வந்து மோசமா இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் ஒழுங்கா படிச்சு படிக்கலையோ அவர்களுடைய எதிர்காலம் வந்து கஷ்டமா இருக்கும். யாரெல்லாம் நல்லா படிச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு வருகின்றார்களோ அவர்களுக்கு நல்ல நல்ல தொழில் கிடைத்து நல்ல முறையிலே அவர்கள் வாழ்வார்கள். இந்த உலகத்திலே நாங்கள் பார்க்கிறோம் நாங்கள் செய்வதற்குரிய பெருப்பேறு எங்களுக்கு எவ்வாறு கிடைக்கிறது என்பதை. அதே மாதிரி இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாங்கள் எவ்வாறு வாழ்கின்றோமோ அதன் பிரகாரம் தான் எங்களுடைய பெருபேறு மறுமையிலே கிடைக்க போகின்றது. உலகத்துல நாங்கள் நல்ல ரிசல்ட் எங்களுக்கு எப்படி கிடைக்குமோ, கிடைச்சா நாங்கள் சந்தோஷமாக கௌரவமாக அந்த ரிசல்ட்டை நாங்கள் வாங்குவோம். அதே மாதிரி நாங்கள் ஃபெயில் ஆகிற நேரத்துல எங்களுக்கு ஒரு இழிவான நிலைமையில, கவலையோட நிலைமையில நாங்கள் அந்த பெருபேரை நாங்கள் சந்திக்கிறோம். அதே மாதிரி ஃபஅம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனி, யாரெல்லாம் தன்னுடைய ஏட்டை, தன்னுடைய நன்மை தீமை ஏட்டை வந்து வலது கையிலே பெற்றுக் கொள்கின்றார்களோ என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அப்ப நல்ல பெருப்பேரை வலது கையில பெறுகிறவன் ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா, அவன் இலகுவான முறையிலே அவன் கேள்வி கணக்கு கேட்கப்படுவான். வயன் கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா, தன்னுடைய உறவினர்களிடத்துல சொந்தக்காரர்களிடத்துல சந்தோஷமாக அவனுடைய திரும்பி செல்வான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வ அம்மாமன் ஊத்திய கிதாபஹு வரா வஹ்ரிஹி, யாரெல்லாம் தன்னுடைய ஏட்டை வந்து தன்னுடைய முதுகுக்கு பின்னால், அப்ப அல்லாஹ் தஆலா வேற இடங்கள்ல சொல்கிறான் இடது கையில, அப்ப இடது கையில தன்னுடைய முதுகுக்கு பின்னால், எப்படி தன்னுடைய இடது கையில அல்லாஹ் தஆலா முகத்துக்கு நேராக கொடுக்க மாட்டான், தன்னுடைய கையை திருப்பி முதுகுக்கு பின்னால் வைத்து அந்த இடது கையிலே முதுகுக்கு பின்னால் தான் வரா வஹ்ரிஹி, அவனுடைய முதுகுக்கு பின்னால் தான் என்ன செய்யப்படும், அப்ப கொடுக்கப்படும். அவனுக்கு அது கொடுக்க கொடுக்கப்பட்டது ஒரு இழிவான முறையில, அதுவும் வந்து தன்னுடைய இடது கையில முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஃபஸௌஃப யதுஉ சுபூரா, அந்த நேரத்தில் அவன் வந்து தனக்கு அழிவு ஏற்பட்டு விட்டதே, தனக்கு அழிவு ஏற்பட்டு விட்டதே என்று சொல்லி அவன் செய்வான், சத்தமிட்டு அவன் கூப்பிடுவான். வயஸ்லா சஈரா, அவன் நரகத்திலே நுழைந்து விடுவான். இன்னஹு கான ஃபீ அஹ்லிஹி மஸ்ரூரா, அல்லாஹ் தஆலா அவனுடைய குடும்பத்தில சந்தோஷமாக இருந்தான். இன்னஹு வன்ன அல்ல யஹூர், அவன் தன்னுடைய இறைவனிடத்திலே மீண்டு செல்ல மாட்டான் என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். இன்ன ரப்பஹு கான பிஹி பஸீரா, அவனுடைய இறைவன் வந்து அவனை பார்த்து கொண்டிருந்தான், அவனை கண்காணித்துக் கொண்டிருந்தான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இதில் வந்து முக்கியமான விஷயம், யாரெல்லாம் வலது கரத்தில் அவனுடைய ஏடு கொடுக்கப்படுகின்றதோ ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா, இலகுவாக அவன் கேள்வி கேட்கப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஒருமுறை கூறுகிற நேரத்திலே ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் நூகிஷல் ஹிசாப ஹலக்க, அல்லது மன் நூகிஷல் ஹிசாப ஹலக்க, யாரெல்லாம் கேள்வி கணக்கு மன் ஹூசிப ஹலக்க என்றாங்க, யாரெல்லாம் கேள்வி கணக்கு கேட்கப்படுகின்றார்களோ அவன் அழிந்து விட்டான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது ஆயிஷா நாயகி கேட்கின்றார்கள், யார் ரசூல் அல்லாஹ் தஆலா ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றானே, இதற்குரிய அர்த்தம் என்ன என்று ஆயிஷா நாயகி கேட்கிற நேரத்தில், அந்த லேசான கேள்வி என்று சொன்னால் யாருக்கும் கேள்வி கணக்கு இல்லாமல் இல்லை, எல்லாருக்கும் கேள்வி கணக்கு இருக்கின்றது. இப்ப யாருக்கெல்லாம் லேசான கேள்வி என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ஒரு அடியான கூப்பிடுவான். கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா அவனுடைய பாவங்கள் செய்த குத்தங்கள் அல்லாஹ் தஆலா அவனுக்கு என்ன செய்வான், ஒப்புக்கொள்ள வைப்பான். நீ இதெல்லாம் செஞ்சாய், இதெல்லாம் செஞ்சாய். அப்ப அவன் என்ன செய்வான், அடியான், யா அல்லாஹ் நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீ உலகத்தில நீ இந்த செய்த பாவங்களை நான் உன்னை என்ன செய்தேன், மறைத்தேன், உலகத்திலே மறைத்தேன், நான் மன்னித்தேன், இன்று உலகத்தில மறைத்தேன், நான் இன்று மறுமையிலே உன்னை உலகத்துல நான் எவ்வாறு உன்னை நான் மறைத்து நான் உன்னை வைத்திருந்தேனோ அதே மாதிரி இந்த மறுமையிலும் நான் மறைத்து என்ன செய்கின்றேன், உன்னை மன்னித்து விடுகின்றேன் சொல்றதா என்ன இலேசான கேள்வி, அதுதான் இலகுவான கேள்வியாக இருக்கின்றது. அப்ப யாரெல்லாம் கடுமையான முறையில கேள்வி கேட்கப்படுவானோ, அப்ப யாரெல்லாம் கடுமையான கேள்வி என்று சொன்னால் என்ன செய்வான் அல்லாஹ், ஒவ்வொரு பாவங்களையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அக்கு வேற ஆணு வேற என்ன செய்வான், அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவான். அல்லாஹ் தஆலா அதை அவனிடத்திலே தோண்டி தோண்டி கேட்பான். அப்படி யாருக்கெல்லாம் கேள்வி கணக்கு நடக்கின்றாரோ அவரு அழிந்து விடுவார் நபி அவர்கள் கூறினார்கள். அப்ப இந்த மறுமையில் அந்த மனுஷன் வந்து என்ன செய்வான், எவ்வாறு தன்னுடைய குடும்பத்தினர் சந்தோஷமாக செல்கின்றானோ அந்த காபிருடைய நிலைமை அல்லாஹ் தஆலா கூறுறான், உலகத்தில் என்ன செஞ்சான், சந்தோஷமா இருந்தான், தன்னுடைய இறைவனிடத்திலே நான் செல்ல மாட்டேன் என்ற அந்த எண்ணத்துல சந்தோஷமாக இருந்தான். பலா இன்ன ரப்பஹு கான பிஹி பசீரா, ஆனாலும் அவனுடைய இறைவன் வந்து என்ன செய்தான், அவனை கண்காணித்துக் கொண்டிருந்தான். அவன் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரையில அல்லாஹ்வுடைய கண்காணிப்புல தான் மனுஷன் இருக்கிறான். ஆனா மனுஷன் வந்து என்ன செய்யறான்? தன்னுடைய இறைவனத்துல செல்ல மாட்டான், அல்லது அவனுக்கு கேள்வி கணக்கு இல்லை, மறுமை இல்லை என்ற எண்ணத்திலே ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் தாலா அவனை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு நாம பார்க்கிறோம், இந்த மனுஷனை கண்காணிக்கிறதுக்கு எவ்வளவு ஊடகங்கள் இருக்குது. நாம செட்டலைட்டை பார்க்கிறோம். இந்த உலகத்தை ஒவ்வொரு நாடுலையும் இந்த என்ன எல்லாம் கண்காணிச்சு கொண்டிருக்கு. எங்களோட சிம்மை வச்சு என்ன செய்யலாம், நாங்க எங்க இருக்கிறோம், எங்க செல்கிறோம், எங்களோட போனை வச்சு நாங்க எங்க செல்கிறோம் என்றதை இன்றைக்கு கண்காணிக்க முடியுமா இருக்கின்றது. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா விடயங்களையும் செட்டலைட் மூலமா என்ன செய்யலாம், கண்காணிக்கலாம். அப்ப அல்லாஹ் தாலா வந்து அதெல்லாம் படைத்தவன். அப்ப அல்லாஹ் தாலா மனிதனுடைய எல்லா செயற்பாடுகளையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் தாலா அதற்குரிய கூலியை வழங்குவான் என்பதை இந்த சூறாவிலே அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த சூறா வந்து மறுமையுடைய நிகழ்வுகளை தெளிவுபடுத்தக்கூடியதாக, மறுமை எவ்வாறு நடைபெறும், அந்த நேரத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், வானம் துண்டு துண்டாக உடைக்கப்பட்டு பூமி மலைகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு ஒரு மைதானமாக மாற்றப்பட்டு அந்த மஹ்ஷருடைய மைதானம் ஏற்பாடு செய்யப்படும் என்பதை குறிப்பிடுகின்றது. அதே மாதிரி யாரெல்லாம் ஒவ்வொருவரும் அவருடைய செயற்பாட்டுக்கு பொறுத்தவாறு அவருடைய கூலியை அவர்கள் அடைந்து கொள்வார்கள் என்பதை சுருக்கமாக கூறக்கூடியதாக இந்த வசனம் இருக்கின்றது. இதில் மீதமுள்ள பகுதியை நாங்கள் எதிர்வரும் வாரத்திலே பார்ப்போம். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.